ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மாங்காய் பறிச்சிருக்கோம். அதை இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், உப்பு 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 இருக்குது.
என் மீனே அம்மா
சால்ட் உப்பு சால்ட் உப்பு.
ஒரு கிண்ணம் கொடுத்து விடுமா? உப்பு இந்த மிளகாத்தூள் போட்டு கேட்டா இதுல தட்டுல எப்படிம்மா போட்டு கொடுக்க?
ஓகே, உப்பு இருக்குது, மிளகா இருக்குது, உப்பு இருக்குது, சால்ட் இருக்குது.
இந்த குட்டி உப்பு மிளகாத்தூள் போட்டு கேட்டா அது கிண்ணத்துல வச்சானே வறுப்ப
செகண்ட் மிளகாத்தூள் இருக்கு பாருங்க, மிளகாத்தூள் பாருங்க, உப்பு. அடுத்தது மிளகாத்தூள் கம்மியாக பண்ணணும், எல்லாத்தையும் உரைக்கும். இப்படி பண்ணணும் அடுத்தது. அப்போதான் உப்பும் மிளகாத்தூளும் மாங்காய் சேரும், டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கே சிங்கணும் போல இருக்கு. பாருங்க மிளகாத்தூள், ஆ காரமாக இருக்க போது மிளகாத்தூள் பாருங்க, நல்லா சேர்ந்து இருக்க மாதிரி தான் இருக்கு கொஞ்சம். பாருங்க, ஐயோ மிளகாத்தூள் காரமாக இருக்கும், திங்கக்கூடாது. இங்கே பாருங்க லேஸ் ஆ கையில் எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியாது.
இந்த கரெக்டாக எரி தடி இந்த
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொஞ்சம் மாங்காய் தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. கையெல்லாம் விடக்கூடாது, கத்தி உள்ளுக்க இருக்கு, பொடி எனக்கு பயமா இருக்குமா. பாருங்க நல்லா சேர்ந்துருக்கு. நான் தான் உப்பு மிளகா போட்டு கேட்டேன், இன்னைக்கு நான் என்ன ஆக போறேனோ. பாடி பாவம் கண் எரியுதே. ஆனால் கொஞ்சம் எச்சி ஊறுதான். சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க உப்பு, என்னால் திறக்க முடியல. ஆ உப்பு போட்டிருக்கோம், உப்பு மிளகாத்தூள்.
நீங்க வாங்க, கழுவணும், நல்லா கழுவணும்.
பாருங்க எவ்வளோ காரசாரமாக இருக்க போது.
அத்தம்மா, நல்லா கழுவணும்.
பாருங்க, எடுத்து காட்டுறேன் ஒன்று.
முகத்து சிந்து
பாருங்க காரசாரமாக இருக்கும், ஒன்று எடுத்து பார்க்குறேன். ஆ அச்சோ எப்படி இது பாருங்க, எப்படி அப்பா தொடுறதுக்கே பயமா இருக்கு, தொடுறதுக்கே பயமா இருக்கே. ஐயோ தொட்டதுக்கு ஒரு கையெல்லாம் எரியுது.
கழுவி கழுவி.
போதும் போ. தண்ணிக்குள்ள கையை விடுறதுக்கு நட்டில கட்டியா.
ஐயோ, எம்பிட்டு காரசாரமா இருக்கு. அங்க பாருங்க, இந்த மா இந்த மாங்காவை பாருங்க, எம்புட்டு காரம்.
என்னவா?
இந்த மாங்காய் பாருங்க, போடி
பாய் பாய்.
காரசாரமா இருக்கு.
என்னது தின்னு தொலைஞ்ச? வாங்க, நல்லா இருக்கா?
Okay, bye.